வணக்கம் மக்களே, திருப்பதி லட்டை சிம்பிளாக வீட்டிலையே எப்படி பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஒரு பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை, 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு கூட 1 கப் கடலை மாவை சலிச்சு சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் காய்ச்சி ஆற வச்ச பாலை இது கூட சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நம்ம யூஸ் பண்ணுற கடலை மாவுக்கு ஏற்ற மாதிரி பாலோட அளவும் மாறுபடும். அதனால நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து கலந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக எவ்வளோ பால் தேவைப்படுன்னு தெரியும். நமக்கு இந்த மாவு தோசை மாவோட கன்சிஸ்டன்சிக்கு வந்தால் தான் பூந்தி நல்லா வரும். இப்போ ஒரு இரும்பு வாணலியில் 1 கப்புக்கு நெய் சேர்த்து சூடு பண்ணிக்கலாம். நம்ம நார்மலாக பண்ணுற லட்டுக்கும் திருப்பதி லட்டுக்கும் இருக்கிற பெரிய வித்தியாசமே பூந்தியை நெய்யில் பொரித்து எடுக்கிறது தான். இப்போ நெய் காஞ்சதும் பூந்தி மாவை இந்த கரண்டியில் ஊற்றி சின்ன சின்ன உருண்டைகளாக தயார் பண்ணிக்கலாம். பூந்தியை 2 நிமிஷம் மட்டும் பொரித்து எடுத்தால் போதும். ரொம்ப மொறு மொறுன்னு ஆயிடுச்சுன்னா லட்டு சரியாக பிடிக்க வராது. இப்போ இதை எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சுக்கலாம். அடுத்ததாக லட்டுக்கு தேவையான பாகு ரெடி பண்ணுறதுக்கு 1.25 கப் சர்க்கரை, அரை கப் தண்ணி சேர்த்து அடுப்பில் வச்சு ஒரு கம்பி பதம் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பூந்தியை இது கூட சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். சர்க்கரை பாகு பூந்தியில் நல்லா மூழ்கினதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் இதை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட சர்க்கரை பூந்தியும் தயாராகிடுச்சு. இது கூட 4 இடித்த ஏலக்காய், 2 டேபிள் ஸ்பூன் கல்கண்டு, முந்திரி திராட்சை, 1 பிஞ்ச் பச்சை கற்பூரம் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 4 டேபிள் ஸ்பூனுக்கு நான் நெய்யை எடுத்து வச்சுருக்கேன். இதை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பூந்தி மிக்சர் கூட நல்லா சேர்த்துக்கலாம். பூந்தியை நல்லா இறுக்கமாக கையில் பிடிச்சி அழுத்தி 2 கையையும் யூஸ் பண்ணி இந்த அளவுக்கு பெரிய லட்டாக நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். இனிமேல் திருப்பதி லட்டு வேணும்னா நம்ம திருப்பதிக்கெலாம் போக வேண்டியதில்லை, நம்ம கிச்சனுக்கு போனாலே போதும், நம்மளே சூப்பராக செஞ்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.